Green color with இந்த dark green color combinations mostly எங்கேயும் பார்த்ததில்ல. இன்னும் பக்காவா இருக்குதுங்க. எனக்கு வியர் பண்றப்பவே இது வந்திருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் இது. இந்த ஒரு பியூட்டிஃபுல் பேட்டர்ன். இது எக்ஸல் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பிராண்டடுக்கு ஏத்தாப்புல அவ்வளோ காமிச்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க எவ்வளோ. ஓகே, இதுல ஒரு பீஸ், ரெண்டு பீஸ், மூணு பீஸ், நாலு பீஸ் நீங்க எடுத்துக்கலாம். பீஸ் 1100க்கு நான் சொன்னேன் இல்லையா, வேற லெவல், ரொம்ப யூனிக்கா. நீ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மோனிஷா. ஸோ இன்னைக்கு இன்னும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து, ஸோ இப்போ அப்கமிங் திவாலிக்கு பாத்தீங்கன்னா new new collections, new trendy with quality collections and affordable ப்ரைஸ்ல 3 piece sets நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா this video for you. So உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அண்ட் 3 பீஸ் செட்ஸ்லேயே பாத்தீங்கன்னா வந்து நார்மல் காட்டன்ஸ் இல்ல, ரேயான் அந்த மாதிரி கூட இல்ல, இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா தீபாவளிக்குன்னு சொல்லிட்டு ஒரு நியூ ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே, விசித்ரா சில்க்ஸ் ஆகட்டும், சிம்மர் ஆகட்டும், நல்ல கிராண்டான ஒரு ஒர்க்ஸ் வச்சது எல்லாமே ரொம்ப கம்மியான பிரைஸ்ல வந்து உங்களுக்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எங்க இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து தாங்க இந்த வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களோட கசின்ஸ், நீங்க, உங்க வீட்டு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் பட்ஜெட்லயே வந்து உங்களோட திவாலி ஷாப்பிங்கை முடிச்சிடலாம். அந்த லெவலுக்கு இருக்கும். அண்ட் கிராண்ட் கலெக்ஷன்ஸ் உங்களோட ரிசப்ஷன், வெட்டிங் அண்ட் வந்து என்ன ஃபெஸ்டிவலுக்கு வேணா ரொம்ப அழகா நீட்டா வந்து வியர் பண்ணிக்கலாம் மக்களே. ஸோ ஆன்லைன் ரேட்டை விட பீட்டபிள் ரேட் அப்படின்ற மாதிரியே சொல்லலாங்க. எஸ், வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க வாங்கக்கூடிய பிளேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா துர்கா டெக்ஸ்டைல்ஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம மதுரை விளக்குத்தூண் காபா எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட்ல ஜடாமுனி கோயில் ஸ்ட்ரீட்ல அப்படியே நேரா வந்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்த உடனே லெஃப்ட் பாத்தீங்கன்னா வந்து தேவாங்க சத்திரம் இருக்கும். ஸோ அந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ள வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா வந்து துர்கா டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட்டா இருக்கும், லாஸ்ட்ல லொக்கேட்டா இருக்கும். ஸோ டைரக்டா வந்து தாராளமா விசிட் பண்ணி வாங்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இந்த டைம் வந்து உங்களுக்காக நிறைய குமிச்சு வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வீட்ல இருந்து பார்த்திருப்பீங்க, மதுரையை தாண்டி நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்காக ஒரு சூப்பரானது என்னன்னு பாத்தீங்கன்னா ஷிப்பிங்கோட உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஷிப்பிங் மட்டும் தனி சார்ஜுங்க. ஸோ உங்களுக்கு நான் நம்பர் கொடுத்துருவேன், அந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா மட்டும் போதும். வாட்ஸ்அப்ல எல்லா கலெக்ஷன்ஸும் அனுப்பிச்சு நீங்க ஆன்லைன் ஷாப்பிங்கும் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த 3 பீஸ் செட்ஸ்ல ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோங்க. அண்ட் எவ்வளவு ருபீஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது முன்னாடி இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா பாத்துருங்க, நான் அப்டேட் பண்ணிடுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலர் கிளாத் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ். ஸோ 3 பீஸ் செட்ஸ்லேயே வந்து ரொம்ப ஒரு மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க எவ்வளவு ஒண்டர்ஃபுல்லா இருக்குல்ல. இதெல்லாம் நம்ம வியர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டெம்பிள் விசிட், காலேஜ், என்ன ஒரு ஃபெஸ்டிவலுக்காகவும் நீங்க அவ்வளோ எலிகண்டான எத்திக்னஸா உங்களுக்கு லுக் கிரியேட் ஆகும் அந்த மாதிரி இருக்கு. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ், அதாவது நார்மல் ப்ரைஸை விட உங்களுக்கு வந்து இங்க வீடியோ பார்த்து போனீங்கன்னா ரொம்ப 980, ஆக்சுவலி 980. பட் இங்க நம்மளுக்காக ஆஃபர்ல என்ன கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 800 மட்டும்தாங்க. 850 கூட கிடையாது.
890 கூட கிடையாது, 980ல இருந்து உங்களுக்கு வெறும் 800 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு 3 பீஸ் செட்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. I'm so impressed. நிஜமா வந்து குவாலிட்டி பக்காவா இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேண்ட், வாவ். ஸோ பேண்ட்லயுமே வந்து ஒரு சூப்பரான ஒர்க்ஸ் எல்லாமே கொடுத்து டிஃப்ரெண்டா வந்து பேட்டர்ன் போட்டிருப்பாங்க. அண்ட் உள்ளேயுமே வந்து அழகா டபுள் கிளாத்திங்லாம் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இரிட்டேட் பண்ணாம இருக்கிறதுக்கான ஒரு டபுள் கிளாத்திங். ஸோ கிளாத் பொறுத்த அளவுக்கு அவ்வளோ கிளாத் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஒவ்வொன்றுமே ஈவன் ஈச் அண்ட் எவ்ரி இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்லாக்ஸோட அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சைஸ் பாத்தீங்கன்னா double XL size. So double XL, so double XL size எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோ எக்ஸ்டென்டா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய இருக்குது. அது மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்தோம்னா, இப்போ நான் ஒவ்வொன்றும் காமிச்சிட்டு இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு எப்படி சொல்றது, இது குவாலிட்டி மெட்டீரியல் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஆல்சோ ஷாலுமே அவ்வளோ பக்காவா இருக்குதுங்க. எனக்கு வியர் பண்றப்பவே இதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு தோணுது. ஸோ 800க்குங்க. அஃப்கோர்ஸ் நம்ம வந்து வெளியில மார்க்கெட்ல எவ்வளோ வந்து நம்ம பை பண்ணியிருப்போம்னு நல்லா தெரியும். கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா. ஸோ இதுலயே, ஆனா இதுலயே நிறைய கலெக்ஷன்ஸ் இதுலயே இதே கலர்ல இருக்கு இல்லையா? சூப்பர். ஸோ டாப்பு பிளஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல் ஷால், ஆர்கன்ஸா கூட கிடையாது, ரொம்ப நம்ம நார்மல் ஆர்டினரி ஷால் கூட கிடையாது, ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல ஈஸியா வியர் பண்ற மாதிரி 800க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி எத்திக்கான ஒரு பீடர் ஒர்க்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் அல்டிமேட்டுங்க, இதுக்கு வேற லெவலு. ஸோ எவ்வளோ சைஸ் வரைக்கும் இருக்கும்னா இது M to 2XL வரைக்கும் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்கு.
M to XXL size
3XL available இருக்குமா?
இருக்கும். நார்மல் ஜெய்ப்பூர் காட்டன்ஸ்லாம்
ஜெய்புரி காட்டன்ஸ் 3 பீஸ் செட்ஸ் இருக்குது. பட் இதுல வந்து 2XL size வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? வாவ், ஒவ்வொரு கிளாத் குவாலிட்டியுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு இதை நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். அண்ட் டிசைன்ஸுமே பாருங்க எவ்வளவு யூனிக்கா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு தெரியும் மினிமம் நாச்சும் நீங்க 1200க்கு இது நீங்க வெளில பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது அந்த அளவுக்கு ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இந்த ஷால் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க பாருங்க. ஸோ ஷாலோட நம்ம வியர் பண்றப்ப ஒரு மாதிரி சூப்பரா இருக்கும், நீட்டா இருக்கும். இதுக்கு வந்து பேரப் பண்றதுக்கு உங்களுக்கு பேண்ட்டுமே அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து டாப். அடுத்தது பாருங்க, ஒவ்வொரு ஷால் கலெக்ஷன்ஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பியூர் காட்டன் வித் ஃபுல்லி வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீட்டான எம்ப்ராய்டரி ஒர்க்கு இந்த மாதிரி மிரர் ஒர்க்ஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால் பாருங்க, கண்டிப்பா சொல்லி ஆகணும் ஷாலை பத்தி. Different different shawl pattern. So தெரியுதுங்களா? ஒரு க்ரஷ் மாடல் மாதிரி டிஃப்ரெண்டா அழகா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா இருக்கும், ரொம்ப எலிகண்டா ஒரு மாதிரி சூப்பரா இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வியர் பண்ணிக்கலாம். 800 நான் காட்டக்கூடிய எல்லாமே 800. ஏன்னா எதை டச் பண்ணாலும் இந்த 3 பீஸ் செட்ஸ்ல 800, பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுவும் அதே மாதிரி தான். சில்க் வந்து வேற மாதிரி ஒரு ஃபேப்ரிக், வேற மாதிரி ஒரு ஃபேப்ரிக் வித் வந்து ஷாலோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஓகே, ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க வேணுன்றவங்க கண்டிப்பா. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் அடிதூளா இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்குது. ஆனா அடுத்தடுத்து நான் காமிச்சிட்டே இருக்கேன், நீங்க பார்த்துட்டே இருங்க. சைசஸ் நான் சொன்ன மாதிரி இதுலயே பாத்தீங்கன்னா M to 2XL வரைக்கும் உங்களுக்கு சைசஸ் அவைலபிள். நல்லா இருக்குல்ல? பேண்டோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. அட்ராக்டிவா உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அட்ராக்டிவா வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்னுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஓகேங்களா? வாவ், செம்மையா. நெக்ஸ்ட் வந்து நம்ம இறங்க போறோம். இங்க பாருங்க, செம்மையா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு actually. And green colour with இந்த dark green colour combination mostly எங்கேயும் பார்த்ததில்ல, எல்லாத்துலயுமே இதே பார்த்திருப்போம். எனக்கு நல்லா தெரியும், இதே கிரீன் பார்த்திருப்போம். பட் இந்த கிரீனுக்கு ஒரு மாதிரி செம்மையான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்ல அந்த ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பரா இருக்குது. எப்படி சொல்றது, எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. ஏன்னா இந்த மாதிரி 3 பீஸ் செட்ஸ் கலெக்ஷன்ஸ் எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி அழகா இருக்கும் போட்டோம்னா. எல்லா கேர்ள்ஸுமே என்ன ஸ்கின் டோன் ஆகட்டும், ஹைட்டா இருக்கீங்களோ ஷார்ட்டா இருக்கீங்களோ அதெல்லாம் மென்ஷனே கிடையாது. இந்த 3 பீஸ் செட்ஸ்க்கு அவ்வளோ சூப்பரா வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு பீசஸ். அண்ட் இதுவுமே வந்து ரொம்ப ஜார்ஜெட் பேட்டர்ன்ல ஒரு ஷால் வருது. அண்ட் இதுவுமே வந்து டிஃப்ரெண்டான ஒரு சீக்வன்ஸ் வச்சு ஃபுல்லா வந்து வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டர் பாருங்க, கீழே அங்க பாருங்க சிஸ்டர், பார்டர் கீழெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு திக்னஸான ஒரு லுக்ல இருக்கு உங்களுக்கு. 800 ஒன்லி. ஸோ இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கூட 800 தான். எது எடுத்தாலுமே 3 பீசஸ் 800 இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஆல்ல வியர் பண்ணிருக்க எல்லாமே பாத்தீங்கன்னா 3 பீஸ் செட்ஸ் தான். அடுத்ததான் நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் ஃபேமஸா வந்து மூவ் ஆன் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆஃபர் என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எஸ், 4 டாப்ஸ் வந்து 1000 ருபீஸ் அப்படின்ற மாதிரி நம்ம ரொம்ப சூப்பரா வந்து கலக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆஃபர் வந்து ரொம்ப சூப்பரா வந்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இதுல ஒரு பீஸ், 2 பீஸ், 3 பீஸ், 4 பீஸ் நீங்க எடுத்துக்கலாம் 1000 ரூபாய்க்கு மட்டும். பட் இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில 4 பீசஸ் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் தான் பார்க்க முடியும். இங்க பாருங்க. சோ எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கும். லைக் வந்து சில பேர் ஆஃபர்ஸ் போடுவாங்க, அஃப்கோர்ஸ் போட்டிருப்போம் 4 பீஸ் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்க ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாத் குவாலிட்டியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எடுத்துக்கலாம். ஆனா அந்த மாதிரி எப்படி சொல்றது, இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் லுக்கும் இருக்கும், வெஸ்டர்ன் லுக்கும் இருக்கும். அந்த மாதிரி நீங்க கலந்தே வந்து 4 பீஸ் 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். செம்மையா இருக்குது, வேற லெவல்ல இருக்கு. கலர் சொல்லலை நானு, அந்த குவாலிட்டி சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு குவாலிட்டி, ரொம்ப அழகா இருக்குது ஆக்சுவலி. இது வந்து என்ன சைஸ் அப்படின்னா XXL. So இந்த இதை பொறுத்த வரைக்கும் எதுனா M to XXL வரைக்கும் இருக்கு உங்களுக்கு, அதுக்கு மேல இல்லைங்க. ஸோ 1000 ருபீஸ் அப்படின்ற ஆஃபர்ல வந்து M to 2XL வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுவுமே அதான்.
3XL அவைலபிளாக இருக்குது. 3000.
ஸோ இது வந்து XXL தான். இதே மாதிரி பீஸ் வந்து நீங்க 3XL இருந்து வேணும், 3XL, 4XL, 5XL வேணும்னா அதுவும் நீங்க எடுத்துக்கலாம். பட் 3 பீஸ் 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். இது 4 பீஸ் 1000, அது 3 பீஸ் 1000.
ரொம்ப எலிகண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் நான் இப்ப காமிச்சிட்டு இருக்கேன். ஓப்பன் கட்ஸ் எல்லாமே நான் காமிச்சிட்டு இருக்கேன். சூப்பரா இருக்கு பாருங்க. இது ரொம்ப அழகான ஒரு purple colour, dark purple with அழகழகான சீக்வன்ஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 4 பீஸ் 1000 ரூபாய்க்கு ஒர்த்தபிள் குவாலிட்டி. நீங்க வீட்ல இருந்து உட்காந்தபடி தாராளமா எடுத்துக்கலாம். அவ்வளவு அழகா இருக்குது. ஸோ எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்ல டிஎம் பண்ணுங்க. அண்ட் அதுல வந்து விசியும் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்ன்றத போட்டோஸும் உங்களுக்கு ஷோ பண்ணுவாங்க. அடுத்த ஒரு ஃபெமிலியரான ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்டா, அதாவது ஓப்பன் கட்ஸ் வேண்டாம், எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஃபிளாரல் டிசைனா இருக்கணும், ஃபுல் கவுன் மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஆஃபர். ஸோ இதுல வந்து நீங்க வந்து 3 பீசஸ் எடுத்துக்கலாம். ஓகே, வாவ், ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி. 3 பீசஸ்லாம் வெறும் 1000 ரூபாய்க்கு எங்க கிடைக்கும் தெரியல. இந்த மாதிரி குவாலிட்டி, அவ்வளவு சூப்பரான ஒரு குவாலிட்டி. 3 பீஸ் நீங்க சேர்த்து எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த ஒரு பீஸே நம்ம கிட்டத்தட்ட 600 ரூபாய் கிட்ட எடுத்திருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. அவ்வளோ கிராண்ட் அண்ட் அந்த யூனிக்னஸ் தெரியும்ல. உள்ளேயுமே ஒரு கிளாத் கொடுத்துருக்காங்க. சூப்பரா வந்து கட்டிங் ஒர்க்ஸ்லாம் சூப்பரா கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்டர்லாக்ஸ் எல்லாத்துலயுமே வந்து இன்டர்லாக்ஸ் போட்டிருக்காங்க. இது எல்லாமே சேர்த்து 3 பீஸ்க்கு வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இவ்வளோ ஒரு கிராண்ட் அண்ட் ஃபிளாரல் டிசைன்ல கொண்டது 3 பீஸ் 1000 ரூபாய். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க நீங்க 3 பீஸ் 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது என்ன சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்எல் இருக்கவங்க மட்டும் 3 பீஸ் 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மற்ற சைஸ் 2XL, 3XL, 4XL அது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க 1100க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? 1100க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் தெளிவா சொல்லியிருக்கேன், அப்புறம் வந்து கேட்க கூடாது. ஓகேங்களா? எம்எல் மட்டும் 3 பீஸ் 1000 ரூபாய்க்கும், XL, 2XL, 3XL எல்லாமே வந்து 3 பீஸ் 1100க்கும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். வீட்டுல இருந்தபடியும் ஸ்கிரீன்ல தர நம்பரை நோட் பண்ணி விசிட் பண்ணி இப்ப பிடிச்சிருக்கனாலும் இந்த 3 பீஸை நீங்க அனுப்பிச்சு வாங்கிக்கலாம். இதுல ஏகப்பட்ட பீசஸ் நிறைய இருக்குது அண்ட் வந்து சைசஸும் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது மேக்சிமம் வந்து மாம்ஸ், இப்ப பிரெக்னன்சி மாம்ஸுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கவுன் இது. ஏன்னா நீ வரைக்குமே இருக்குது. ஸோ அது கீழே வரைக்கும் ஒன்றும் போட தேவையில்ல. நீ வரைக்கும் அழகா இருக்கு. ஒரே ஒரு கவுன் நீங்க வியர் பண்ணிக்கலாம். 3 கவுனுமே சேர்த்து நீங்க 1000 ரூபாய்க்கு மட்டும் கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ 1100 ரூபாய். ஓகேங்களா? அந்த மாதிரி 2XL 3XL 1100 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான கலர், பீச் கலர், சூப்பரான பீச் கலர் வித் வந்து ஃபாயில் பிரிண்டோட சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஆனா இது பாருங்களேன், பிங்க் என்னைக்குமே ஃபேட் ஆகாத கலர், நீட்டான யோக் பேட்டர்ன், சூப்பரா அந்த மாதிரி மயில் பேட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. 3 பீஸ் வந்து 1000 ரூபாய்க்கு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நான் எல்லாமே கலந்துதான் காமிச்சிட்டு இருக்கேன். இதுல எக்ஸ்எல் வேணும், 2XL வேணும், சைஸ் மட்டும் நீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? வேற லெவல், ரொம்ப யூனிக்கா நீட்டான ஒரு கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு, சட்டிலா இருக்கு. Nice colour combination.
ஸோ இந்த மாதிரி, ரைட்? ஸோ இந்த மாதிரி நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இப்போ நான் காட்டக்கூடியது அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். அந்த 3 பீஸ் 1100க்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பீஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்லா கீழே வரைக்கும் இருக்கு நம்மளுக்கு. ஸோ பிரெக்னென்ட் மதர்ஸ்லாம் அழகா நீங்க வியர் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கவுன் ஓகேங்களா, பட் 3 கவுன் வெறும் 1100 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கவுன் கலெக்ஷன்ஸ் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப வந்து ஒரு மாதிரி சூப்பரான குவாலிட்டி, நல்ல ஒரு கிளாத் மெட்டீரியலையும் அண்ட் காட்டன்ஸ்லயும் டிசைன்ஸுமே அடிச்சுக்க சொல்லவே முடியாது, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இங்க பாருங்க, கீழே வரைக்கும் இருக்கு, நல்லா அழகா இருக்குது. நல்லா அந்த மாதிரி ஃப்ரில்ஸ் இந்த மாதிரி கவுன்ஸ் வச்சதுனால சூப்பரான ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் தான். பட் எக்ஸல்லே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த பிராண்டடுக்கு ஏத்தாப்புல அவ்வளோ லென்த்துமே அவைலபிளா இருக்கு நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. நியூ மாம்ஸ்ல கண்டிப்பா அதை வியர் பண்ணுங்க. இப்போ நான் காட்டக்கூடியது வந்து ரொம்ப பிராண்டடான ஒரு டாப் கலெக்ஷன்ஸ் காட்ட போறேங்க. இது வந்து சாட்டின் கிளாத்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வித் வந்து உங்களுக்கு அழகா அட்டாச்சபிளோட உங்களுக்கு லைனிங்கோட வந்துரும். சைஸ் பாத்தீங்கன்னா M to 2XL. Price பாத்தீங்கன்னா 300, 300 ரூபாய்க்கு நீங்க இந்த மாதிரி சாட்டின் கிளாத்ல அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. லைட் கலர் சார்ட் இருக்குது, டார்க் கலர் சார்ட் இருக்குது. ஸோ 300க்கு நான் வச்சு வச்சு காட்டுறேன். என்ன கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் வந்து 300 ரூபாய்க்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல் சாட்டன் வித் பிரீமியமான கிளாத் குவாலிட்டி. சீரியஸ்லி ரொம்ப அழகா இருக்கு. M to 2XL வரைக்கும் இருக்குது. அண்ட் இது நான் சொல்லி ஆகணும், 350க்கு ரொம்ப ஒர்த்தபிள். இந்த வெறும் டாப் மட்டும் எல்லா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த விசித்ரா சில்க்ஸ் அண்ட் உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அழகா இருக்கக்கூடிய டபுள் பேட்டர்ன் எல்லாமே போட்டு உங்களுக்கு வெறும் 350 ரூபாய்க்கு நல்ல ஒரு பிராண்டட் டேக்கே போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சைஸ் பாத்தீங்கன்னா M to 2XL வரைக்கும் இருக்குது. 3XL வரைக்கும் கிடைக்குமாண்ணா?
இதில் கிடைக்காது.
இதுல 2XL வரைக்கும் மட்டும் இருக்குது. கண்டிப்பா 2XL வரைக்கும் இருக்கவங்க மட்டும் இந்த 350 கலெக்ஷன்ஸ் வெறும் டாப் கலெக்ஷன்ஸ் மட்டும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வர முடியாதவங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருக்குது. இதெல்லாம் அழகா சூப்பரான ஒரு ஷைனிங்கான ஒரு கலர் காம்பினேஷன். அண்ட் இதுவுமே light lavender colour combination. Next வந்து ஜெய்பூரி காட்டன்ஸ் நம்ம பார்க்க போறாங்க. அந்த ஃபிளாரல் ஃபுல் ஃபிளாரல் இருக்கக்கூடிய ஜெய்பூரி காட்டன் 500க்கு ரொம்ப ரொம்ப ஒத்தபிளான கிளாத் குவாலிட்டி. 500க்கு ரொம்ப சூப்பரான ஒரு மெட்டீரியல் வைஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். Pure Jaipuri cotton full full heavy gown செம்மையா இருக்குல்ல. ஸோ 500க்கு வேற லெவல் ஒர்த்தபிள், செம்ம சூப்பரான ஒரு குவாலிட்டிலையும் ஃபிளாரலுமே பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்டான ஒரு சூப்பரான ஃபிளாரல் அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பீசஸ் தான் வந்து நீங்க ஜஸ்ட் 500க்கு பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, ஜெய்பூரி காட்டன் ரொம்ப அழகா இருக்கு. இந்த பேட்டர்ன் ரொம்ப விரும்பி வந்து லாஸ்ட் டைம் வந்து டிஎம் பண்ணிட்டே இருந்தீங்க. ஸோ திரும்பி வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க இந்த கலர் மட்டும். ஸோ வேணுன்றவங்க கண்டிப்பா இந்த டைம் மிஸ் பண்ணாம ஸோ 500க்கு தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கவுன் தான் சூப்பரா இருக்கு. ஸோ 500க்கு இந்த நெக்ஸ்ட் கலெக்ஷன் பியூட்டிஃபுல் ட்ரெடிஷ்னல் லுக்ல இருக்கக்கூடியது. இது வந்து 350க்கு நம்ம வந்து ஓப்பன் கட் பார்த்திருப்போம். இது ஃபுல் கவுன் காம்பினேஷன் வெறும் 500 ஒன்லி.
ஸோ இப்போ நான் காட்டக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் வெர்டிகன் சில்கில் இருக்கக்கூடிய இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நான் காட்டக்கூடியது எல்லாமே வந்து 600 to 1000க்குள்ளே 1200க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அதில் one of the best and super collections பார்த்தீங்கன்னா இது ஒன்று சொல்லுவேன். ஏன்னா வெர்டிகன் சில்கில் இது ஃபர்ஸ்ட்டாக வந்து நம்ம கடையில் இறங்கியிருக்குன்னே சொல்லலாம். வெறும் 600 ரூபாய்க்கு இவ்வளோ கலர்ஸ், 5 கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட்டும் பண்ணிக்கலாம். ஆனால் இதெல்லாம் பாருங்கள், இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து 700, 750, 800 அந்த மாதிரி ரேஞ்சஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. தென் அடுத்து ஸோ நான் ஒவ்வொரு பொம்மையாக காமிச்சிட்டே வரேன். ஸோ அடுத்து பாருங்களேன், இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் இது. ஸோ மேலே அழகாக வந்து ஒரு சாட்டன்லையும் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்லையும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 700, 750 ஒன்லிங்க. ரொம்ப வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ஒரே ஒரு ஃப்ராக் போட்டால் மட்டும் போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ ஷூட்ஸ்க்குலாம் அவ்வளோ எலிகெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலர் பேட்டர்ன் இது. அண்ட் இது இந்த ஒரு பீஸ் வந்து நான் லாஸ்ட் டைம் எடுத்துட்டேன், சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வந்து ஒரு மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும் இல்லை, உள்ள அந்த கிளாத் வைஸுமே சூப்பராக இருந்தனால நான் எடுத்துட்டேன். சைஸ் பொறுத்த வரைக்கும் இதில் M to 2, 3, 4XL வரைக்குமே இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ்லாம் உங்களுக்கு அவைலபிள்ங்க. ஸோ அடுத்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ இது வந்து நல்ல எப்போவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடியது தான். ஒரு சூப்பரான colour combination with full and full வந்து இந்த மாதிரி யோக் பேட்டர்னில் இதுவும் எம்ப்ராய்டரி ஒர்க்ஸும் அண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டோன்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நீட்டாக இருக்கலாம், நீட் அண்ட் சாட்டில். எப்போவுமே வந்து ஒரு நல்ல கலர் அப்படின்னா இது சொல்லலாம். எல்லாருக்கும் சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு கலர். ஷாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இல்லாமல் சூப்பராக ஆர்கன்ஸால அழகான ஒரு பேட்டர்ன். ரொம்ப ரஃபே கிடையாது, ரொம்ப எப்படி சொல்ல, ரொம்ப நைஸான ஒரு பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ காட்டக்கூடியது எல்லாமே சொன்ன மாதிரி 600 to 1000 தாங்க மேக்ஸிமம். 1000, 1200. இதெல்லாம் பாருங்களேன், அழகாக இருக்குது இந்த ஒரு பியூட்டிஃபுல் பேட்டர்ன். இது நம்ம வியர் பண்ணாலே சூப்பரான ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்கும், அவ்வளோ நீட்டான ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்கும். இதுலேயுமே கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இது லாவெண்டர் இருக்குது, பர்பிள்ஸ், டார்க் பர்பிளாக இருக்குது. இந்த மாதிரியும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது பெல்ட் வச்சது அக்கோபா model, full and full sequins model, ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ எல்லாமே வந்து நான் ஓரளவுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ திவாலிக்கு இறங்கி இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம்ஸும் நான் காமிச்சிருப்பேன் நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம Madurai Mayil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஎம் பண்ணுங்க. ஸோ இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா.